போல எருசலேம் கட்டப்பட வேண்டும். கர்த்தருக்கென்று எருசலேமில் தேவாலயம் கட்டப்பட வேண்டும். அப்பொழுதே அவருடைய வருகை இருக்கும். மூன்றாம் தேவாலயம் நல்லபடியாக கட்டி முடிக்கப்பட்டு நம்முடைய பரலோக தேவன் நம் இருதயத்தின் ஆலயமாகிய நம்மிடத்தில் இன்று வரை நம்மை வெறுத்து விடாமல் நம் மனதில் வாழ்கின்ற தேவனுக்கு, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு நாம் தேவாலயம் இந்த பூமியில் ஒரு இடம், அவர் அவருக்கு பலி செலுத்த ஒரு இடம் வேண்டும் என்று தாவீது ராஜாவை போல வாஞ்சையோடு கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து நாம் அந்த நினைவுகளோடு இருப்போம். கர்த்தருடைய ஆலயம் கட்டப்பட, மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட நாம் ஜெபிப்போம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நெகேமியா ஆறு ஏழு அதிகாரங்கள். நெகேமியா பாபிலோனிலிருந்து வந்து எருசலேமின் அலங்கத்தை கட்டி கொண்டிருந்தார். அவர் அலங்கம் முழு கட்டி முடிக்கப்பட்டிருந்தது. வாசல் கதவுகள் இன்னும் போடப்படாமல் இருந்தது. மற்றபடி மற்ற இடங்கள் அலங்கம் முழுவதும் எந்த வித இடைவெளியும் இல்லாமல் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது. இந்த நிலையில் இருக்கும் பொழுது சன்பல்லாத் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு, சன்பல்லாத் தொபியா என்பவர்கள் எருசலேமின் அலங்கம் கட்டப்படக்கூடாது என்பதற்கு மகா கொடிய ரீதியில் அவர்கள் வந்து தூஷித்தும் மனமடி உண்டாக்கியும் ஜனங்களை செய்ய விடாமல் தடை பண்ணி கொண்டிருந்தவர்கள். அப்படி இவர்கள் எல்லா தடைகளையும் செய்திருந்தும் கர்த்தர் அவர்களை பாதுகாத்து நல்லபடியாக இந்த காரியத்தை செய்ய பண்ணி இருந்தார். இப்படி இதையெல்லாம் செய்து முடிக்கப்பட்டதும் இந்த நிலையில் கதவு போடக்கூடிய அந்த நிலையில் இருக்கும் பொழுது இவர்கள் இந்த அளவுக்கு செய்து விட்டார்களே என்ற பொறாமையில் சன்பல்லாத் ஒரு புதிய திட்டம் ஒன்றை போடுகிறான். சன்பல்லாத்தும் கேஷோமும் சேர்ந்து கொண்டு ஓனோ என்னும் பள்ளத்தாக்குக்கு நெகேமியாவை வரவழைக்கும்படி ஆள் அனுப்புகிறார்கள். அங்கே வாரும் என்று நெகேமியாவை கூப்பிடுகிறார்கள். நெகேமியா அங்கே போகவில்லை. இங்கு நான் அங்கு வந்து பேசிக் கொண்டிருந்தால் இங்கு வேலை அதிகமாய் இருக்கிறது, நான் வரவில்லை என்று நெகேமியா சொல்லி அனுப்பிவிடுகிறார். அதாவது வேலை பளு அதிகமாய் இருக்கிறது, எனக்கு நேரமில்லை என்று சொல்லி அனுப்புகிறார். நெகேமியாவுக்கு நல்லபடியாக தெரியும் அவருக்கு. ஏனென்றால் இவர்கள் செய்கிற அக்கிரமம் பெரியது, இவர்கள் நமக்கு தீங்கு செய்யவே அழைக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு நெகேமியா சன்பல்லாத்தும் தொபியாவும் அழைத்ததற்கு, கேஷுமும் அழைத்ததற்கு போகவே இல்லை. போக வர முடியாது, வேலை இருக்கிறது, இங்கு வேலை கெட்டு போகும், நான் செய்யும் வேலை கெட்டு போகும், நான் வர முடியாது என்று சொல்லி அனுப்பிவிட்டார். அதை கேட்டும் சன்பல்லாத் சும்மா இருக்கவில்லை. மீண்டுமாக இதையே சொல்லி அனுப்புகிறார். அப்பொழுதும் நெகேமியா போகவில்லை. இரண்டு தரம் மூன்று தரம் ஆனதும் நான்கு தரங்கள் இதே போல ஆட்களை அனுப்பி கொண்டே இருக்கிறான். ஆனால் நெகேமியா போகவே இல்லை. கடைசியாக ஐந்தாவது முறை ஆள் அனுப்பி ஒரு கடிதத்தையும் கொடுத்து அனுப்புகிறான் சன்பல்லாத். அதாவது இங்கு புறஜாதியார் எல்லாரும் பேசிக் கொள்ளுகிறார்கள். அதாவது எருசலேமின் மேல் நீர் ராஜாவாக போகிறீர் என்று பேசிக் கொள்ளுகிறார்கள். அதற்காக யூதாவில் தீர்க்கதரிசிகளையும் நீர் சம்பாதித்து விட்டீர். அதாவது பணம் கொடுத்து பொய்யாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற தீர்க்கதரிசிகளையும் நீர் சம்பாதித்து விட்டீர் என்று இங்கு ஜனங்கள் எல்லாம் பேசிக் கொள்ளுகிறார்கள். கேஷூமும் இப்படி சொல்லுகிறான். அதனால் இந்த செய்தி ராஜாவுக்கு கேள்விப்பட்டால் உமக்கு ஆபத்து நேரிடும், நெகேமியாவுக்கு ஆபத்து வந்துவிடும் என்று சொல்லி அவன் ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்து அனுப்புகிறான். இது ஐந்தாவது முறையாக ஆள் அனுப்பும் போது செய்கிறான். அப்படி எத்தனை முறை அவன் சொல்லி அனுப்பினாலும் அவன் செய்த இந்த தீங்கான எண்ணங்கள், தீங்கான காரியங்கள் இதையெல்லாம் பார்த்து நெகேமியா கர்த்தரிடமாக ஜெபிக்கிறார். இவன் இப்படி செய்வான், என் ஆண்டவரே எங்களை காப்பாற்றும், இவர்களுக்கு ஏற்ற தண்டனையை கொடும் என்று கர்த்தரிடத்தில் அவர் நெகேமியா ஜெபிக்கிறார். இவர்களுடைய அக்கிரமம் மகா பெரியதாய் இருக்கிறது. எங்கள் காரியங்களை நாங்கள் செய்யாதபடிக்கு தடை செய்ய எத்தனை முறை எவ்வளவு துன்பத்தையும் துயரத்தையும் தடைகளையும் இவன் கொடுத்து கொண்டே இருக்கிறான். இவர்களை நீர் பாரும், இவர்களுக்கு நியாயம் தீரும், இவர்கள் பாவங்கள் இவர்கள் அக்கிரமங்களுக்கு தக்கதாய் அவர்களுக்கு நியாயம் தீரும் என்று கர்த்தரிடம் நெகேமியா ஐயா சொல்லுகிறார், ஜெபிக்கிறார். அதன் பின்பாக அதன் பின்பாக செமையா என்ற ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் அடைக்கப்பட்டிருக்கிறான். அதாவது அந்த காலத்தில் தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருக்கிற ஜனங்கள், அப்படிப்பட்ட ஒரு மனிதன். அப்படி இருக்கும் பொழுது அவனிடத்தில் ஒரு செய்தி வருகிறது. அதனால் நெகேமியா அவனிடத்தில் போகிறார். அங்கு போகும்போது அவன் தீர்க்க தரிசனம் உரைக்கிறான். என்னவென்றால், நாம் தேவாலயத்திற்குள் சென்று ஓடி பூட்டி கொண்டு ஒளிந்து கொள்வோம், நாம் இருவரும் போவோம் என்று அவன் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். இதன் பொருள் என்னவென்றால், அது மட்டுமல்ல, உம்மை கொல்ல போகிறார்கள், உம்மை கொல்ல போகிறார்கள், நாம் இருவரும் ஓடி போய் தேவாலயத்தை திறந்து உள்ளே போய் ஓடி போய் பூட்டிக் கொள்வோம் என்று சொல்லுகிறான். இப்படி சொன்னதை கேட்ட நெகேமியா ஐயா அவர் புரிந்து கொண்டு இவன் பொய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான் என்பதை தெரிந்து கொண்டார். அதற்கு என்னை போல இருக்கிற ஒரு மனிதன் உயிருக்கு பயந்து நான் அப்படி போய் ஓடி போய் ஒளிந்து கொள்வேனோ என்று சொல்லி அவர் எங்கும் செல்லாமற் அவர் புறப்பட்டு சென்று விட்டார். தன் வீட்டிற்கு சென்று அதன் பின்பாக கர்த்தரிடம் ஜெபிக்கிறார். கர்த்தாவே, இந்த சன்பல்லாத் ஏற்படுத்தினவன் இந்த செமியா, அவன் அப்படித்தான் செய்திருக்கிறான். சன்பல்லாத்தும் சூஷேமும் தொபியாவும் இவர்கள் செய்த திட்டம்தான் இது. இவர்கள் கூடிக்கொண்டு துன்மார்க்கர் எல்லாம் ஒன்று கூடி இப்படி ஒரு தீர்க்க தரிசனம் பொய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனை வரவழைத்து நெகேமியா ஐயாவுக்கு பயம் உண்டாக பண்ணுவதற்கு இந்த திட்டத்தை திட்டுகிறார். இதை பார்த்தும் நெகேமியா ஐயா அசரவில்லை. அப்படி அவர் உறுதியாய் இருந்து அவன் பயமுறுத்தியதற்கு பயப்படாமல் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். இந்த செமேயாவையும் நொவ நொவதியால் எனும் தீர்க்க தரிசனியையும் இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாகவும் ஏதோ வந்திருக்கிறது நெகேமியா ஐயாவுக்கு. அதனால் இவர்களை எல்லாம் துன்மார்க்கமாய் பொய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற இந்த மனிதரை எல்லாம் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீரே அவர்கள் அக்கிரமத்துக்கு தக்க நீதியை நடப்பியும், அவர்களை நீர் தண்டியும் என்று நெகேமியா ஐயா ஜெபிக்கிறார். இப்படியாக ஐம்பத்தி இரண்டாம் நாள், அதாவது அலங்கம் கட்ட தொடங்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டாம் நாள் எலூல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியில் அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. நல்லபடியாக இத்தனை எதிர்ப்புகளையும் மீறி நல்லபடியாக கட்டி முடித்தார்கள். அந்த காலத்தில் பெரிய மனிதரிடத்திலிருந்து தொபியாவுக்கும் தொபியாவிடமிருந்து பெரிய மனிதருக்கும் கடித போக்குவரத்து இருந்தது. கடிதம் எழுதி கொண்டு இருந்தார்கள். தொபியாவின் மருமகன் செகனியா. அந்த செகனியாவினிடத்தில்
இப்படி தொபியா அடிக்கடி நெகேமியாவுக்கு பயமுறுத்தும்படி கடிதம் எழுதி அனுப்பி கொண்டே இருந்தான். இப்படியாக எருசலேமின் அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. நல்லபடியாக எல்லா வேலையும் முடிந்து பூரணமாய் கட்டி முடிக்கப்பட்டது. அங்கு லேவியரும் பாடகர்களும் காவல் காக்கிறவர்களும் ஏற்படுத்தப்பட்டார்கள். எல்லாம் பாதுகாக்கப்பட்டு முறைப்படி செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்ய வைக்கப்பட்டது. அங்கு வாசல் காக்கிறவர்களை, நகரத்தின் வாசல், அதாவது அலங்கத்தின் வாசலை காக்கிறவர்களை எல்லாம் நெகேமியா ஏற்படுத்தி இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதிகாரியாக நெகேமியாவின் சகோதரரான அனானியையும் அவரது அதாவது அரண்மனையில் அரண்மனை விசாரிப்புக்காரராய் மிகப்பெரிய பதவியில் இருந்த அனனியாவையும் காவல் விசாரணைக்கு வைத்தார்கள். இப்படி இருவர்களையும், அதாவது இந்த அனனியா என்பவர் மிகவும் உண்மையும் உத்தமமானவர், நேர்மையானவர், மிகவும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டவர்களை காவல் விசாரணைக்கு காவலாளர்களை அதிகாரம் செய்து அவர்களிடத்தில் ஆஹ் காரியங்களை நடப்பிக்கும்படிக்கு, அவர்களை ஆளுகை செய்து வழி நடத்தும்படிக்கு அதிகாரிகளாக நியமித்தார் நெகேமியா. அது மட்டுமல்லாமல் இன்னும் சில கட்டளைகளை கொடுத்தார். அது என்னவென்றால், வெயில் நன்றாக ஏறும் வரைக்கும் வாசல் கதவுகள் திறக்கப்படக்கூடாது. அதே போல கதவு பூட்டப்படும் போது, அலங்கத்தின் வாசல் கதவு திறக்கும் நேரம் என்பது நன்றாக வெயில் வந்து உயரத்தில் வரும் வரைக்கும், சுமார் ஒன்பது மணி வரைக்கும் வாசல் கதவுகள் திறக்கக்கூடாது என்று கட்டளை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, வாசல் கதவுகள் பூட்டப்படும் போது அதிகாரிகள் அந்த வாசலின் அருகே நின்று அவர்கள் போகும்போது கதவு பூட்டப்பட்ட பின்பே போக வேண்டும். அவர்கள் பக்கத்திலேயே நின்று பூட்டப்பட்ட பின்பு பார்த்து விட்டுதான் போக வேண்டும். பூட்டிக்கொள் என்று சொல்லிவிட்டு போய்விடக் கூடாது காவலாளரிடம் அதிகாரம் சொல்லிவிட்டு என்று பக்கத்திலேயே இருந்து பூட்டப்பட்ட பின்புதான் அதிகாரிகள் போக வேண்டும் என்றும் மிகவும், அதாவது மிக கண்டிப்பான உத்தரவுகளை நெகேமியா போட்டிருந்தார். இப்படியெல்லாம் செய்துவிட்டு, ஏனென்றால் அங்கு பட்டணம் மிகப்பெரிய பட்டணமாய் இருந்தது. அங்கிருந்த ஜனங்களோ மிகவும் கொஞ்ச வீடுகள் மாத்திரமே இருந்தது. சுமார் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபது ஜனங்களே அங்கு இருந்தார்கள். சபையார் அவ்வளவு பேர் தான் இருந்தார்கள். ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு வேலையாட்கள் அங்கிருந்தார்கள். கோவேறு கழுதைகள் இருநூத்தி நாற்பத்தி ஐந்தும், கழுதைகள் ஆறாயிரத்து எழுநூற்று இருபதும், ஒட்டகங்கள் நானூத்தி முப்பத்தி ஐந்தும், இப்படியாக மிருக ஜீவன்கள் அங்கிருந்தது. இதற்கு அடுத்ததாக திர்ஷாதா என்னும் நெகேமியா அவர் அலங்கம் கட்டி முடிக்கப்பட்ட பின்பு கர்த்தருடைய பொக்கிஷத்திற்காக நன்கொடைகளை கொடுத்தார். அது ஆயிரம் தங்க காசுகளையும் ஐம்பது கலங்களையும் ஐநூத்தி முப்பது வஸ்திரங்கள், ஆசாரிய வஸ்திரங்களையும் கொடுத்தார். நெகேமியா கொடுத்த அன்பளிப்புகள் இவை. அங்கிருந்த யூதாவின் தலைவர்கள் இருபதாயிரம் தங்க நாணயங்களையும் இரண்டாயிரத்தி இருநூறு ராத்தல் வெள்ளியையும் காணிக்கையாக கொடுத்தார்கள். அதல்லாமல் ஜனங்கள் இருபதாயிரம் தங்க காசுகளையும் இரண்டாயிரத்தி இருபதாயிரம் வெள்ளி ராத்தல்களையும் கொடுத்தார்கள். இப்படியாக எல்லா காணிக்கைகளும் கொடுக்கப்பட்டது. அதன் பின்பு ஏழாம் மாதத்தில், அதாவது அலங்கத்தின் வேலைகள் முழுமையாக முடிந்து ஏழாம் மாதத்தின் முதலாம் தேதியிலே எல்லோரும் பட்டணத்தில் குடியிருந்தார்கள். நல்லபடியாக எருசலேமின் அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த வேத பகுதிகளை தியானிக்கிற நாம் இது போல மீண்டுமாக நடக்க வேண்டும். இரண்டாயிரம் வருடங்களாக கர்த்தருக்கென்று தேவாலயம் இல்லாமல் இருக்கிறது. இப்படியாக எஸ்றாவின் காலத்தில் தேவாலயம் கட்டப்பட்டது. அதற்கு முன்பாக பலிபீடம் கட்டப்பட்டது. இப்பொழுதோ, அதாவது நெகேமியாவின் காலத்தில் அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டு எருசலேம் முழுமையான நகரமாய் மாறிற்று. இதே போல நாம் எல்லோரும் ஜெபிப்போம். மகாராஜாவாகிய நமது ஆண்டவர் வரும் பொழுது, அவர் வருவதற்கு முன்பாக இதே போல எருசலேம் கட்டப்பட வேண்டும். கர்த்தருக்கென்று எருசலேமில் தேவாலயம் கட்டப்பட வேண்டும். அப்பொழுதே அவருடைய வருகை இருக்கும். மூன்றாம் தேவாலயம் நல்லபடியாக கட்டி முடிக்கப்பட்டு நம்முடைய பரலோக தேவன் நம் இருதயத்தின் ஆலயமாகிய நம்மிடத்தில் இன்று வரை நம்மை வெறுத்து விடாமல் நம் மனதில் வாழ்கின்ற தேவனுக்கு, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு நாம் தேவாலயம், இந்த பூமியில் ஒரு இடம், அவர் அவருக்கு பலி செலுத்த ஒரு இடம் வேண்டும் என்று தாவீது ராஜாவை போல வாஞ்சையோடு கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து நாம் அந்த நினைவுகளோடு இருப்போம். கர்த்தருடைய ஆலயம் கட்டப்பட, மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். மூன்றாம் தேவாலயமாக நாமே இருக்கிறோம். நம் இருதயங்களில் அவர் வாசமாய் இருக்கிறார். தாவீது ராஜா தாவீது ராஜாவின் இருதயத்தில் வாழ்ந்தவர் தான். ஆனாலும் தாவீது ராஜா அரண்மனையாகிய கர்த்தருக்கென்று ஒரு பலிபீடம் கட்டப்பட வேண்டும், கர்த்தருடைய பலிகளை செலுத்த ஒரு இடம் கட்டப்பட வேண்டும் என்று விரும்பினார். அது போலவே சாலமோன் ராஜாவுக்கு அந்த பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். அது போல நமக்கும் கொடுக்கும்படியாக நாம் வேண்டிக் கொள்வோம். நம்முடைய இந்த கண்கள் காண கர்த்தருடைய தேவாலயம், மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட வேண்டும். அதில் நமது மகாராஜாவாகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அந்த இடத்தில் அமர வேண்டும். நாம் எல்லாம் கூடி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்ற மன மகிழ்ச்சியின் அந்த நாளை காண வாஞ்சையோடு ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.